அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் மாபெரும் கருணை கிருபை நம்மையெல்லாம் முஸ்லீம்களாகவும் முஃமின்களாகவும் மேலும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் நிறைந்த உம்மத்திலே நம்மையெல்லாம் பிறக்க செய்தானே, அத்தகைய அல்லாஹுவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் ஒரு பொதுவான ஒரு ஆசை என்பது இருக்கும். அல்லாஹு தாலாவிடம் கேட்கக்கூடிய துவா மிகவும் வேகமாக கபுலாக வேண்டுமே என்கிற ஒரு ஆசை நமக்கெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சஹாபாக்கள் ஒரு அழகிய துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துவாவை ஒரு சஹாபி ஓதினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டவுடன் சொன்னார்கள், இன்னும் கொஞ்சம் அல்லாஹு தாலாவிடம் கேளுங்கள், இன்னும் கொஞ்சம் அல்லாஹு தாலாவிடம் கேளுங்கள், அல்லாஹு தாலா நிச்சயமாக கொடுப்பான் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட துவாவை பற்றி நாம் இன்று பார்ப்போம். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை நோக்கி சென்றார்கள். அப்பொழுது அந்த மஸ்ஜிதின் நப மஸ்ஜிதுன் நபவியுடைய வாசலில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மஸ்ஜிதுக்குள்ளே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறினார்கள், ஜிப்ராஹீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஓதி காமித்தார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உள்ளே அமர்ந்து தொழுது கொண்டிருக்கிறார்களே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கிராத்தை கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் சொன்னார்கள். இவர்கள் மூவருமே அந்த சஹாபியை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள். எவ்வாறு கிராத் ஓதுகிறார்கள் என்று சொல்லி ரசித்து கொண்டிருந்தார்கள். அவ்வளோ அழகாக கிராத்தை ஓதினார்கள். அப்பொழுது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது முடித்ததற்கு பிறகு ஒரு அழகிய ஒரு துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து வ நஈமன் லா யன்ஃபது முராஃபகத நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அலா தரஜத்தில் ஹுலுக் என்ற ஒரு அழகிய ஒரு துவாவை ஓதினார்கள். இதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டவுடன் மிகவும் ஆச்சரியமடைந்து சொன்னார்கள். வாசலில் அமர்ந்து கொண்டே சொன்னார்கள், இன்னும் கொஞ்சம் கேளுங்கள், இன்னும் கொஞ்சம் கேளுங்கள், அல்லாஹு தஆலா கொடுப்பான் என்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா-, வாசலில் மஸ்ஜிதுன் நபவியுடைய வாசலில் அமர்ந்து கொண்டு உள்ளே தொழுது கொண்டிருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். அவர்களுக்கு காதில் விழுவா விழுகாது. ஆனால் இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அவர்கள் காதில் வாங்கினார்கள். இன்னும் கொஞ்சம் கேளுங்கள், இன்னும் கொஞ்சம் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியதற்கு சில காரணங்கள் இருக்கிறது என்று உலமாக்கள் நமக்கு கூறி காமிக்கிறார்கள். என்ன காரணம்? முதலில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு ஓதினார்களோ, வஹி இறங்கும் பொழுது எவ்வாறு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓதி காமித்தார்களோ அதனை போல தொழுது அதனை போல ஓதிவிட்டு துவா கேட்டார்கள். அதன் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள் என்று நமக்கு உலமாக்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? இந்த துவாவை ஓதிவிட்டு, அதாவது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து வ நஈமன் லா யன்ஃபது முராஃபகத நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அலா தரஜத்தில் குலுக் என்கிற துவாவை ஓதிவிட்டு எந்த ஒரு துவாவை கேட்டாலும் அல்லாஹ் தாலா கபூலாக்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனின் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதனின் பிரகாரம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.